Om Sairam. So இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது ஷீரடி மிராக்கல்ஸோடைய கடைசி part. So first three part உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது, கூஸ் பம்பா இருந்தது, எமோஷனா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you so much. அதை தொடர்ந்து கடைசியா எனக்கு வந்து சில வேண்டுதல்கள் இருந்தது, சில கோரிக்கைகள் இருந்தது. அதையெல்லாம் பாபா எப்படி பண்ணாரு நடத்தினார் அப்படிங்கிற மாதிரியான சூப்பரான விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோட ஸ்டார்டிங்ல நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோல ஒரு சிலர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, சாதாரண ஒரு ட்ரெஸ் விஷயத்துக்கு வந்து பாபா இந்த மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, இவ்வளவு கோவிச்சுக்க வாய்ப்புகள் இருக்கா, ஒரு ட்ரெஸ்ஸுக்காக இவர் அவர் வந்து இவ்வளோ ஒரு மேட்சிங் ட்ரெஸ்ஸுக்காக இவ்வளோ அலட்டிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி கேள்வி கேட்டவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோவுடைய கடைசி கிளைமேக்ஸ்ல விடை கிடைக்கும் அப்படிங்கறத முதல்லயே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ வீடியோவை முழுசா பாருங்க. ஸோ நான் வீடியோ ஸ்டார்டிங்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தீர்த்தம் எனக்கு தீர்த்தம் எனக்கு கிடைக்குது, கல்பவருஷ காய் கிடைக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் நாங்க வந்து ஷீரடிக்கு வர்றோம். ஷீரடிக்கு வர்றோம். வந்தோடனே பாத்தீங்கன்னா அன்னைக்கு பதினோரு மணி ஸ்லாட்ல எங்களுக்கு சத்யநாராயண பூஜா வந்து நாங்க புக் பண்ணியிருந்தோம். சோ அப்ப இந்த சத்யநாராயண பூஜை போறதுக்கு முன்னாடி நான் காலையில காக்கடார்த்தியில இருந்த போது நான் சில கோரிக்கைகள் எல்லாம் வச்சேன்னு நான் சொன்னேன் இல்லையா? அந்த கோரிக்கைகள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு லிஸ்ட் பண்ணிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரிய வரும். சோ காக்கடா ஆர்த்தி முடிஞ்சோடனே நான் வந்து பாபா கிட்ட தேங்காய் வேணும் அப்படின்னு கேட்டு நான் அது துவாரகாமாயில தேங்காய் ஆஃபர் பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அப்ப எனக்கு தேங்காய் கிடைக்கல. சோ எனக்கு தேங்காய் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன், கல்பவருஷ கா தீர்த்தம் வேணும்னு கேட்டிருந்தேன், கல்பவருஷ காய் வேணும்னு கேட்டிருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து எனக்கு நான் கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு ஷீரா கொடுக்கணும், ஏன்னா எனக்கு ஷீரானா ரொம்ப பிடிக்கும். சோ அதனால எனக்கு ஷீரா நீங்க தரணும் பாபா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அது போக நான் வந்து கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ஷீரடி மண்ணுல யாராவது எனக்கு சத்சரதம் வந்து வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். யாராவது மீன்ஸ் நீங்க எனக்கு சத்சரதம் தரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேண்டுதல் வந்து வச்சிருந்தேன். சத்யநாராயண பூஜைக்கு நான் போறேன். போய் நான் கொண்டு போன அந்த வெண்கல பாபாவை வச்சு சில்வர் பாபாவையும் வச்சு சத்யநாராயண பூஜாவை நான் பண்றேன். நான் பூஜையை முடிக்கும் போதுதான் எனக்கு வந்து பிளாஷ் ஆகுது. சத்யநாராயண பூஜையில எப்பயுமே வந்து கலஷ் வச்சிருப்பாங்க, கலசம் வச்சிருப்பாங்க. கலசத்துல தேங்காய் வச்சிருப்பாங்க. கலசத்துல தேங்காய் வைக்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி. கலசத்துல தேங்காய் இருந்தா அது வந்து லக்ஷ்மி. சோ அந்த லக்ஷ்மியை வச்சு பூஜை பண்ணிருப்பாங்க. சத்யநாராயண பூஜை முடிஞ்சோடனே பூஜாரி சொல்றாரு, உங்க டேபிள் மேல இருக்கிற அந்த கலசத்துல இருக்கிற தேங்காய போய்க்கோ, அவங்க அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கோங்க, அது பாபாவுடைய பிரசாதம் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. பாபா வந்து நான் கேட்ட தேங்காயை எனக்கு கொடுத்துட்டாரு. சோ நானும் அம்மாவும் ரெண்டு பேருமே உட்கார்ந்துருந்தோம் பூஜையில. சோ அம்மாக்கு ஒரு தேங்காய், எனக்கு ஒரு தேங்காய்னு ரெண்டு தேங்காய் எனக்கு கிடைச்சிருச்சு. சரி, இங்க வந்து எனக்கு இன்னொரு விஷயம் நடந்தது. அது வந்து நான் கேட்காத, நான் எதிர்பார்க்காத ஒரு ஒரு மிராக்கிள் எனக்கு நடந்தது. என்ன அப்படின்னா, கரெக்டா சத்யநாராயண பூஜை தொடங்குற போது பாத்தீங்கன்னா என் கூட வந்தவங்க ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில இருந்த ஒரு பொண்ணு வந்து டைரக்டா என்கிட்ட தேடி வந்து எனக்கு வந்து ஒரு பாபாவை கிஃப்ட் பண்ணாங்க. இந்த கிஃப்ட் பண்ணி இதை வந்து பூ சத்யநாராயண பூஜையில வச்சு பூஜை பண்ணி இதை எடுத்துட்டு போங்கக்கா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. சரி கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அந்த கிஃப்ட் வாங்கி ஓபன் பண்ணி பாக்குறேங்க. அந்த கிஃப்ட்குள்ள இருந்தது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு. என்ன சர்ப்ரைஸ்ன்னு கேளுங்க. என் வீட்டுல இல்லாத ஒரு பாபா, அதுதான் துவாரகாமாயி பாபா. சரிங்களா? அந்த துவாரகாமாயி பாபாவை பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷமாயிருச்சு. அதுலயும் அந்த துவாரகாமாயி பாபா என்ன கலர்ல வந்தாரு அப்படின்னு நோட் பண்ணுங்க. எல்லோ கலர்ல. எல்லோ கலர்ல துவாரகாமாய் பாபாவை அந்த பொண்ணு எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆஹ் பாபா வந்து அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. எனக்கு அது அந்த எல்லோ கலர் ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே எனக்கு பாபா வந்து நினைவுபடுத்துறாரு. அதாவது நீ வந்து இனி ஷீரடிக்கு எப்ப வந்தாலும் எல்லோ கலர் ட்ரெஸ்ல தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க, நீ மறந்துடாத, இப்ப நான் எல்லோ கலர் ட்ரெஸ்ல உன் வீடு தேடி வர்றேன் அப்படின்னு பாபா வந்து எனக்கு அதை உணர்த்துறாரு. ஏன் துவாரகாமாய் பாபா எனக்கு கிடைச்சாரு அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஆன்சர் இருக்கு. அந்த ஆன்சர் என்ன அப்படிங்கறத நான் வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஷீரடியில துவாரகாமாய் பாபா எனக்கு கிஃப்டா கிடைச்சது. அது நிறைவேறும் போது, அந்த அந்த விஷயம் எனக்கு நிறைவேறும் போது ஏன் துவாரகாமாய் பாபா வந்தாருங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகேங்களா? முடிச்சோனே பூஜை முடிச்சு நாங்க வெளியில வரோம். ஆரத்தி தொடங்குது. ஏன்னா பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் சத்யநாராயண பூஜா, பன்னெண்டு மணிக்கு ஆரத்தி தொடங்குது. நாங்க வெளியில வர்றோம், ஆரத்தி ஸ்டார்ட் ஆகுது. ஓடி போய் நாங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டோம், ஆரத்திக்கு உட்கார்ந்துட்டோம். மத்தியான ஆரத்தி வந்து அங்க நான் இருந்த அட்டன் பண்ற கடைசி ஆரத்தி. சோ நோட் பண்ணிக்கோங்க. நான் போனோடனே மாலை ஆரத்தி அட்டன் பண்றேன், இரவு ஆரத்தி அட்டன் பண்றேன், காலையில காக்கடா ஆரத்தி துவாரகாமாயில அட்டன் பண்றேன், அதுக்கப்புறம் மத்தியான ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு ஷீரடியில இருந்து நான் கிளம்புறேன். கிளம்புற நேரமே ஆயிருச்சு. எனக்கு நீங்க இன்னைக்கு இப்ப வரைக்கும் எனக்கு நீங்க சத்சரதமே தரலையே பாபா அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன். ஆரத்தி முடியுது. ஆரத்தி முடிஞ்சோடனே மனசு பதபதைக்குது, நம்ம இன்னைக்கு கிளம்பணுமே, ஷீரடியில இருந்து நம்ம கிளம்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடி ஆரத்தி முடிச்சுட்டு பிரசாதாலயா போகிறது அப்படின்னு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஏன்னா ஹோல் டைம்ல நாங்க பிரசாதாலயா போகவே இல்லை. சோ ஆரத்தி முடிஞ்சுட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு நம்ம பிரசாதாலயா போலாம் அப்படின்னு நாங்க பிளான் பண்ணியிருந்தோம். ஆரத்தி முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா எங்களுக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா ஷீரா தான் கிடைச்சது. அதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, சத்யநாராயணா பூஜாலேயே எங்களுக்கு ஷீரா பாக்கெட் கொடுத்தாங்க. ஒரு பாக்கெட் ஃபுல்லா ஷீரா தாங்க கொடுப்பாங்க. ஆக்சுவலா அப்பவே எனக்கு அந்த வேண்டுதல் சத்யநாராயணா பூஜாலேயே என்னுடைய ரெண்டு வேண்டுதல் நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, எனக்கு தேங்காய் வேணும்னு கேட்டிருந்தேன், ஷீரா வேணும்னு கேட்டிருந்தேன். இந்த ரெண்டு வேண்டுதலும் எனக்கு சத்யநாராயண பூஜாலேயே நடந்துருச்சு. பண்றேன் ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு லைன்ல வந்து நிக்கிறோம். லைன்லயும் எங்களுக்கு கிடைச்சது ஷீரா தான். ஷீரடியில செய்யற ஷீரானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு அது வேணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டு போனதுனாலயோ என்னவோ நான் வந்து சாயந்தரம் போய் இறங்குறேன். இறங்குனோடனே ஒரு சப்ஸ்கிரைபரை மீட் பண்றேன். அவங்க சத்யநாராயணா பூஜா அட்டன் பண்ணிட்டு வந்தாங்க. வந்தோடனே என் கையில அவங்க முதல்ல கொடுத்தது ஷீரா தான். எனக்கு ஷேஜ் ஆரத்தி முடிஞ்சோடனே எனக்கு கோயில்ல கிடைச்சது ஷீரா தான். அதுக்கப்புறம் காக்கடாரத்தி முடியுது. காக்கடாரத்தி முடிச்சு எனக்கு எதுவும் கிடைக்கல. ஆனா பதினோரு மணிக்கு சத்யநாராயணா பூஜா முடிச்சு எனக்கு கிடைச்சது ஷீரா தான். பாக்கெட்ல ஷீரா கொடுக்குறாங்க. சத்யநாராயணா பூஜா முடிச்சுட்டு மத்தியான ஆரத்தி அட்டன் பண்றேன். மத்தியான ஆரத்தி அட்டன் பண்ணி முடிச்சோடனே எனக்கு கிடைச்சது ஷீரா தான். ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லா அங்க நான் போய் இறங்கின நாள்ல இருந்து கிளம்புன நாள் வரைக்கும் நான் அட்டன் பண்ணது நாலு ஆரத்தி. அந்த நாலு ஆரத்திக்கும் எனக்கு கிடைச்சது ஷீரா தாங்க. கிளம்புற வரைக்கும் எனக்கு வந்து திகட்ட திகட்ட ஷீரா தான் கொடுத்தாரு. போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு உண்மையாலுமே திகட்டி போச்சு. எனக்கு இதுக்கு மேல போதும் பாபா அப்படின்னு சொல்ற அளவுக்கு எனக்கு திகட்டி போச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் டிக்கெட் போட்ட நாள்ல இருந்து போற வரைக்கும் நான் ஸ்வீட் சாப்பிடல. நான் ஸ்வீட் எப்பயும் போலதான் நான் ஸ்வீட் சாப்பிடல. அங்க வந்துதான் சாப்பிடுவேன்னு சொல்லி வேண்டி இருந்தேன். அங்க போனேன், ஸ்வீட் சாப்பிட்டேன். அந்த ஸ்வீட்டு என்னுடைய ஃபேவரட் ஸ்வீட் ஷீரா தான் எனக்கு கொடுத்தாரு. அதுவும் ஒரு முறை இல்ல, நாலு முறை எனக்கு ஷீராவே தான் கிளம்புற வரைக்கும் எனக்கு ஷீரா தான் கிடைச்சது. கிளம்புற நேரம் வரும்போதுதான் செம்ம ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா, எங்க எனக்கு வந்து கடைசி வரைக்கும் நமக்கு சத்சரிதம் யாருமே வாங்கி தரல. நம்ம கிளம்புற நேரமே வந்துருச்சு. நம்ம பேசாம ஒண்ணு பண்ணலாம், நம்மளே நமக்கு கிஃப்ட் பண்ணிக்கலாம், நம்மளே நம்மளுக்கு ஆஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு டிசிஷன் எடுக்கிறேன். சரி பாபா, நீங்க வந்து எனக்கு சத்சரிதம் கொடுக்கல, யார் ரூபத்திலையும் வந்து நீங்க எனக்கு சத்சரிதம் கொடுக்கல, சரி நானே காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். சத்சரிதம் இல்லாம நான் போறது இல்ல. ஷீரடி விட்டு கிளம்பும் போது சத்சரிதம் இல்லாம நான் போறது இல்ல. எனக்கு சத்சரிதம் வேணும், நீங்க வந்து எனக்கு தருவீங்க அப்படின்னு நான் நினைச்சேன். நீங்க தரல, அதனால நானே வாங்கிக்கிறேன் பாபா, என் காசு கொடுத்து நானே வாங்கிக்கிறேன். ஆனா நான் வேண்டிக்கிட்டு போனது என்னன்னா, நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன், எனக்கு யாராவது தரணும் அப்படின்னு நான் வேண்டுறேன். நானே எனக்கு ஆஃபர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்றேன். முடிவு பண்ணிட்டு நேரா எங்க போறேன்னா ஸ்டாலுக்கு போறேன். அங்கதாங்க சூப்பரான ஒரு கூஸ் பம்ப் விஷயம் நடந்தது. என்னன்னா, நான் ஸ்டாலுக்கு போறேன். சத்சரிதம் சேல் பண்ற ஸ்டால் இருக்கு. அந்த ஸ்டாலுக்கு போறேன். அங்க போனா எல்லா லாங்குவேஜ் சத்சரிதமும் இருக்கும். அதை நான் வாங்கலான்னு போறேங்க. எனக்கு முன்னாடி அங்க ஒரு ஒரு ஆள் நிக்கிறாங்க. யார் அப்படின்னா எங்க கூட வந்த ஃபேமிலியில இருக்கிற ஒரு பொண்ணு தான். நான் போறேன், இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன். ஆஹ் அவங்க திருப்பி என்ன கேக்குறாங்க, நீங்க எதுக்குக்கா இங்க வந்தீங்க அப்படின்னா, இல்ல சத்சரிதம் வேணும்னு பாபா கிட்ட கேட்டிருந்தேன், எனக்கு அவர் தரல, ஆஹ் அதான் நானே வாங்கிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு நான் சொல்லவும், அவங்க உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி கொடுக்கத்தான் நான் இங்க வந்திருக்கேன்க்கா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சத்சரிதத்துக்கு காசு கொடுத்து பே பண்ணி அந்த சத்சரிதத்தை டெலிவரி வாங்குறாங்க. அப்பதான் நான் போறேன்.
கரெக்டா டைமிங் இருந்தது. டெலிவரி வாங்கின கையோட அந்த பொண்ணு என் கையில அந்த சத்சரிதத்தை அந்த ஸ்டால்லயே நின்னுங்க, அந்த ஸ்டாலோடைய ரிசப்ஷன்லயே நின்னு, இந்தாங்கக்கா பாபா உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி என் கையில எனக்கு சத்சரிதத்தை வாங்கி குடுக்கறாங்க. அந்த நிமிஷம் எனக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. நான் கேட்டேன், ஏன் நீங்க சத்சரிதம் வாங்கி கொடுக்குறீங்க திடீர்னு அப்படின்னு. அப்ப அந்த பொண்ணு சொன்னாங்க, காலையில இருந்து என் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குக்கா, உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி தரணும் வாங்கி தரணும் வாங்கி தரணும்னு. ஏன்னு தெரியல, பாபா என்னை காலையில இருந்து என் மண்டைய போட்டு நோண்டிக்கிட்டே இருந்தாரு, எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருந்தாரு, உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், என்னை வந்து தூண்டிக்கிட்டே இருந்தாரு. காலையில இருந்து நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், அக்காக்கு சத்சரிதம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சுக்கா, சொல்லிக்கிட்டே இருந்தது. இப்ப கிளம்புற நேரமே வந்துருச்சு, அதனாலதான் நான் ஓடி வந்தேன். ஓடி வந்து முதல்ல சத்சரிதத்தை வாங்கி உங்களுக்கு கிஃப்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு நான் வந்தேன். நீங்களும் கரெக்டா இங்கேயே வர்றீங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் அந்த இடத்துல நான் அழுதுகிட்டே அந்த சத்சரிதத்தை வாங்கினேங்க. உண்மையா அழுதுகிட்டே அவங்க கையால நான் சத்சரிதம் வாங்கினேன். அப்படியே எனக்கு பாபாவை கட்டி புடிச்சுக்கலாம் போல இருந்ததுங்க. பாபா மட்டும் என் கண்ணு முன்னாடி இருந்தா அப்படியே கட்டி புடிச்சுக்கலான்ட்டு இருந்தது. ஏன்னா யாருமே வாங்கி தரல, சரி நம்மளே காசு கொடுத்து வாங்கிக்குவோமே இப்ப என்ன அப்படின்னு நினைச்சு நான் மனசை மாத்திக்கிட்டு நான் கடைக்கு போறேன், அந்த ஸ்டாலுக்கு போறேன். எனக்கு முன்னாடி அந்த பொண்ணு அங்க நிக்கிறாங்க. அக்கா பாபா உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி அந்த சத்சரிதத்தை திணிக்கிறாங்க. அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க என் மனநிலை எப்படி இருக்கும்னு. அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா எனக்கு இருந்த ஒரே வேண்டுதல், கடைசி வேண்டுதல் அதுதான். என்னுடைய முக்கியமான வேண்டுதலே அதுதாங்க. சத்சரிதம் எனக்கு வேணும் அப்படிங்கறதான் என்னுடைய முக்கியமான வேண்டுதல். அந்த வேண்டுதலை கடைசி நிமிஷத்துலங்க கிளம்புற நேரத்துல நிறைவேத்திட்டாரு. நான் காசு கொடுத்து வாங்க மாட்டேன்னு சொன்னேன், நான் வாங்கவே இல்லை. அந்த பொண்ணு வந்து சொன்னதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாபா என்னை தூண்டிக்கிட்டே இருந்தாருக்கா, உங்களுக்கு சத்சரிதம் வாங்கி கொடுக்க சொல்லி என்னை தூண்டிக்கிட்டே இருந்தாரு. காலையில இருந்து என் மண்டைய போட்டு கொடஞ்சிக்கிட்டே இருந்தாரு, ஆர்டர் போட்டுக்கிட்டே இருந்தாருன்னு சொல்லி எனக்கு ஒரு சத்சரிதத்தை அவங்க வாங்கி கொடுத்தாங்க. அப்படி நான் சொன்ன மாதிரி எனக்கு பாபாவை அப்படியே கட்டி பிடிச்சுக்கலாம் போல இருந்தது. எல்லா வேண்டுதலும் எனக்கு நிறைவேறிடுச்சு, எல்லாமே எல்லாமே நடந்துருச்சு. நோட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கிடைச்சிருச்சு, தீர்த்தம் கிடைச்சிருச்சு, கல்பவிருட்ச காய் கிடைச்சிருச்சு, நான் கேட்ட மாதிரி ஷீரா எனக்கு கிடைச்சது. ஷீரா போக நான் கேட்ட சத்சரிதம் எனக்கு கிடைச்சது. இது எல்லாம் போக நான் ஒரு வேண்டுதலுக்காக போயிருந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சரியா துவாரகாமாய் பாபாவே என் கைக்கு வந்திருக்கு. அது அன்எக்ஸ்பெக்டட், நான் எதிர்பார்க்கல. அன்எக்ஸ்பெக்டடா எனக்கு துவாரகாமாய் பாபாவே வராரு. அதுவும் அந்த துவாரகாமாய் பாபா எந்த மஞ்ச கலர் ட்ரெஸ்ல இந்த இந்த இஷ்யூ ஸ்டார்ட் ஆகுதோ, இந்த இந்த மிராக்கிள் இந்த vlog வந்து ஸ்டார்ட் ஆகுதோ, அந்த மஞ்ச கலர் ட்ரெஸ்லயே பாபா என் வீடு தேடி வர்றாரு எனக்கு நினைவுபடுத்த. இனி நீ எப்ப ஷீரடி வந்தாலும் மஞ்ச கலர் ட்ரெஸ்ல தான் வருவேன்னு சொல்லியிருக்கிறேமா, மறந்துடாத, இனி எப்ப வந்தாலும் நீ மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல தான் வரணும், அதனால அதை உனக்கு நினைவுபடுத்த தான் நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்லயே வர்றேன் அப்படின்னு எனக்கு ஒரு மஞ்சள் கலர் துவாரகாமாய் பாபாவே கிடைச்சாரு. இன்னைக்கு அந்த என் வீட்டுல டே தினமும் நான் பிரம்மமுகூர்த்த பூஜையில இந்த மஞ்சள் கலர் துவாரகாமாய் பாபாவை தான் வச்சு பூஜை பண்றேன். அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த மஞ்சள் கலர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா என் வீட்டுல மஞ்சள் கலர்ல பாபாவே இல்லை. ரொம்ப சந்தோஷமா ஷீரடியில இருந்து கிளம்புறோம், வெளியில வர்றோம், பிரசாதாலயா போலாம் அப்படின்னு சொல்லி நாங்க முடிவு பண்றோம். பட் லக்கிலி எங்களுக்கு சாவடி வாசல்லையே பிரசாதம் கிடைச்சிருச்சு. அதுவும் என்ன பிரசாதம்னா, பாபா ஷீரடியில இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் கிச்சடி பாத் செஞ்சு தருவார் இல்லையா, கிச்சடி எல்லாருக்கும் கிச்சடி செஞ்சு தருவாரு, நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. அந்த கிச்சடிய அங்க இருக்கிறவங்க யாரோ செஞ்சு எல்லாருக்கும் பிரசாதமா வழங்கிட்டு இருந்தாங்க. சந்தோஷமா அதை நாங்க வாங்கிக்கிட்டு ரூமுக்கு போறோம். அதை சாப்பிட்டு பிரசாதாலயா போலாம் அப்படின்னு நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஃபில்லிங்கா இருந்தது. அதை சாப்பிட்டோன்னே எங்களுக்கு வயிறு நெம்பிருச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரசாதாலயம் வந்து போக போக வேண்டிய அவசியமே வரல. அப்ப எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பாபா வந்து நீங்க பிரசாதாலயம் வந்தா உங்களுக்கு லேட் ஆயிரும், நீங்க வர வேண்டாம்னு சொல்றாரு, அதனாலதான் இங்கேயே நம்மளுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு, சோ நாம பிரசாதாலயம் போக வேண்டாம் அப்படின்னு நாங்க டிசைட் பண்றோம். எங்களுக்கு வயிறு நெம்பிருச்சு. சாப்பிடுறோம். சாப்பிட்டு ஒரு நாலு மணி போல வந்து தர்ஷனுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா விடை பெறணும்ல, உள்ள போய் பார்க்கணும்ல பாபாவை. உள்ள நாங்க வந்து சாத்தேவாடால நின்னுதான் ஆரத்தி அட்டன் பண்றோம். அதுக்கப்புறம் நாலு மணி போல பாபாவை போய் தர்ஷன் பண்ணிட்டு, நான் விடை பெற போறேன் பாபா, எனக்கு விடை கொடுங்க, நான் கேட்ட எல்லா வேண்டுதலையும் நிறைவேத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கையில கல்பவிருட்ச காயையும் பாபா துவாரகாமாய் பாபா எனக்கு கிஃப்டா கிடைச்சது இல்லையா, அந்த துவாரகாமாய் பாபாவையும் எனக்கு சத்சரதம் கிடைச்சது இல்லைங்களா, அந்த சத்சரதம் இந்த மூணையும் கையில எடுத்துட்டு போய் பாபாவுடைய பாதத்துல வச்சு பாதுகா தரிசனம் பண்ணி சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி பாபாவுடைய சமாதியில இருந்து தொட்டு ஃபுல்லா சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி பாபாவுக்கு ஒரு பெரிய நன்றியையும் சொல்லி, மறுபடியும் கிளம்பும் போது மன்னிப்பையும் கேட்டுக்கிட்டு ஒரு பெரிய நன்றியையும் சொல்லிட்டு அங்கிருந்து நாங்க வந்து கிளம்பணும். அந்த போட்டோ தான் இது. நான் கிளம்புறது அஞ்சு மணிக்கு நாங்க வந்து எங்க வண்டி கிளம்புது. நாலு மணி போல நாங்க தர்ஷனுக்கு போயிட்டோம். ஏன்னா கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி திரும்பவும் போய் பாபாவை பார்க்கணும் இல்லையா, பாபாவை பார்த்துட்டு நான் கிளம்புறேன் பாபா, விடை பெறுறேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு தானே போகணும். மத்தியானம் பார்த்தது பன்னெண்டு மணிக்கு பார்த்தது. அதுக்கப்புறம் கிளம்பும் போது திரும்பவும் பாபாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க திரும்பவும் போறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அஞ்சு மணி போல நாங்க கிளம்பிட்டோங்க. இதோட முடியுதான்னு கேட்டா இல்ல, கடைசியா ஒரு மிராக்கிள் இருக்கு. நான் வீடியோ ஸ்டார்டிங்ல சொன்னேன் இல்லையா, ஒரு நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு விடை இருக்குன்னு. அந்த விடை இப்ப நான் சொல்ல போறேன். கடைசியா நாங்க வந்து கிளம்பிட்டோம். ஆஹ் பூனா போறோம். பூனால ட்ரெயின் ஏறிட்டோம். ட்ரெயின் ஏறி படுத்து தூங்கியாச்சு. தூங்குன போதுங்க நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எனக்கு பாபா நடத்தினாரு. என்ன தெரியுங்களா? நைட் எனக்கு கனவுல காட்சி கொடுத்தாரு. சரி, எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறீங்க.
பாபா வெண்கல பாபாவா இருக்காரு. அவர் வந்து ஒரு சிமெண்ட் கலர்ல ஒரு ட்ரெஸ் போட்டிருக்காருங்க. ரொம்ப சிமெண்ட் கலர்ல லைட் ப்ளூல இருக்கு. அந்த மாதிரி ஒரு கலர் ட்ரெஸ்ல எனக்கு பாபா வந்து காட்சி கொடுக்குறாரு. காலையில ட்ரெயின்ல எந்திரிச்சோடனே நான் வந்து யோசிச்சு பாக்குறேன், பாபா கனவுல வந்திருக்காரு. ஆனா அந்த கனவுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நான் யோசிச்சு பாக்குறேன். ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல, ஒரு ஆஷ் கலர் ட்ரெஸ்ல பாபா எனக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அப்ப எனக்கு அந்த ஆஷ் கலர் உறுத்துது. ஏன்டா இது வரைக்கும் நம்ம பாபாவை ஆஷ் கலர் ட்ரெஸ்ல நம்ம பார்த்ததே இல்லையே, என்ன வித்தியாசமா ஆஷ் கலர் ட்ரெஸ்ல பாபா காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்பதான் எனக்கு புரிய வருது, எந்த ஆஷ் கலர் ட்ரெஸ்ல நான் முதல் முதல்ல அங்க இறங்கி தர்ஷனுக்கு போனேனோ அதே கலர் ட்ரெஸ்ல எனக்கு பாபா ராத்திரி ட்ரெயின்ல எனக்கு கனவுல காட்சி கொடுக்குறாரு. நான் எப்ப ரிட்டர்ன் திரும்பி கிளம்பும் போதுங்க, கிளம்பி வீட்டுக்கு வரும்போது ட்ரெயின்ல எனக்கு காட்சி கொடுக்குறாரு. இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? இந்த விஷயத்த நான் கேட்கவே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து பாபா கூட மேட்சிங்கா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. ஆக்சுவலி நான் அந்த விஷயத்த நான் கொஞ்சம் சில்லியா தான் எடுத்துக்குவேன். பாபாவும் நானும் ஒரு கலர் ட்ரெஸ்ல போட்டுக்கணும்னு என்ன இருக்கு அப்படி, அதை நான் என்னைக்குமே கொஞ்சம் ரொம்ப கேஷுவலா தான் எடுத்துக்குவேன். அதை ரொம்ப சில்லியா நான் நினைச்சதுனாலதான் அவர் சொல்லியும் நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல போகல. ஆனா அவர் எந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்துல சீரியஸா இருந்திருந்தாரு அப்படின்னா, நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை, நீங்க என் கலருக்கு நீங்க என்னோட ட்ரெஸ்ஸுக்கு நீங்க மேட்சிங்கா இருக்கணும் பாபா, நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை. அது என்னுடைய வேண்டுதல்ல இல்லவே இல்லை. ஆனா நான் கேட்காமலேயே நான் திரும்பி வரும்போது பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ராத்திரி நான் எந்த கலர் ட்ரெஸ்ல நான் அங்க போய் இறங்குனேனோ, எனக்கு போகும்போது நான் போட்டு போனேனோ அதே சிமெண்ட் கலர் ட்ரெஸ்ல பாபா எனக்கு கனவுல காட்சி கொடுக்குறாரு. அவர் அதே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? நான் கேட்ட கலர்ல நீ ட்ரெஸ் போட்டு வரலைன்னா பரவாயில்ல, நீ போட்டு வந்த போட்டு வந்தல அதே ட்ரெஸ் கலர்ல நான் வர்றேன் அப்படின்னு பாபா எனக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அதுவும் எப்படி, நான் இனி எப்ப வந்தாலும் மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல தான் வருவேன் பாபா அப்படின்னு நான் ஒரு உறுதிமொழி எடுத்ததுக்கு அப்புறம் மனம் இறங்கி சந்தோஷப்பட்டு, அப்படி நீ நீ முடிவு பண்ணிட்டீல, அப்ப நீ எந்த கலர் ட்ரெஸ்ல போட்டு வந்தியோ அதே கலர் ட்ரெஸ்ஸ நான் போட்டு உனக்கு காட்சி கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங்கா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அந்த ராத்திரி அந்த ட்ரெயின்ல நான் வரும்போது எனக்கு அந்த கனவுல காட்சி கொடுக்குறாருங்க. உண்மையா எனக்கு ரொம்ப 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 ஆச்சரியமா இருந்தது. என்ன பாபா ஒரு ட்ரெஸ் மேட்சிங் பண்றதுல உங்களுக்கு என்ன பாபா இவ்வளவு சந்தோஷம்? ரொம்ப குழந்தைங்க குழந்தை மாதிரி பண்றாரு. உண்மையா நானே அந்த விஷயத்த ரொம்ப சில்லியா தான் எடுத்துக்கிட்டேன். எதுக்கு பாபாவும் நானும் ஏன் ட்ரெஸ் மேட்சிங்கா இருக்கணும், நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நம்ம போட்டு போவோம் அப்படின்னு தான் நான் ஆக்சுவலா நினைப்பேன். ஆனா அவர் அந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருந்திருக்காரு அப்படிங்கிறது எனக்கு அவர் சிமெண்ட் கலர் அந்த ஆஷ் கலர் ட்ரெஸ்ல எனக்கு காட்சி கொடுக்கும் போது தான் எனக்கு அது உரைச்சுது.
அப்ப அவர் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை சீரியஸா எடுத்திருக்காரு, கூட மேட்சிங்கா அவர் ட்ரெஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுல நான் ஆசையா இருந்தனோ இல்லையோ, அவர் ரொம்ப ஆசையா இருந்திருக்கிறாரு. ஆனா நான் அவருடைய ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டேன். அதுக்கு எனக்கு நல்ல தண்டனையும் கொடுத்து அப்புறம் ஆறுதல் சமாதானமும் படுத்தி மன்னிப்பையும் ஏத்துக்கிட்டு என்னை மன்னிச்சு நான் கேட்ட எல்லா வேண்டுதலையும் எனக்கு நிறைவேற்றினார் அப்படிங்கறதான் இந்த இடத்துல ஹைலைட். நான் கேட்ட எதுவுமே எனக்கு விட்டு போகவில்லை, நிக்கல. நான் கேட்ட எல்லா வேண்டுதலையும் எனக்கு நிறைவேத்தி அப்படி ஃபுல்ஃபில்லிங்கா என்னை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு அப்படின்னா நீங்க நினைச்சு பாருங்க, அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. நான் எப்ப கேட்டாலும் திரும்ப திரும்ப இதையே தான் சொல்லுவேன். என் வாழ்க்கையில எனக்கு காசு, பணம், பொன், பொருள் எதுவும் முக்கியம் இல்லை. எனக்கு அவருடைய அன்பும் ஆசீர்வாதமும் தான் முக்கியம். லட்சக்கணக்கில் வச்சுக்கிட்டு இது வேணுமா பாபா வேணுமான்னு கேட்டா நான் பாபா தான் வேணும் பே, பாபாவுடைய ஆசீர்வாதம் வேதா வேணும் பே. நான் அவருடைய ஆசீர்வாதம் அவருடைய கடைக்கண் பார்வை என் மேல் இருந்தால் நான் கேட்டவை கேட்காதவை எல்லாமே என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதுக்கு சமம் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த ஒரு அழகான ஷீரடி மிராக்கல் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். லென்த்தியா தான் இந்த வீடியோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ விஷயத்த ஒட்டுக்கா ஒரே வீடியோல நான் சொல்லணும் இல்லையா, அதனால இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த பார்ட் வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
दहक रहा है बन के शरारा, देख मेरा बदन, सब कुछ मेरा करके बना करता हूँ मैं हवन। ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः ओम देवा देवा ओम देवा देवा नमः नमो नमः। महसूस खुद को मैंने किया जब तूने छुआ। ओम देवा देवा ओम देवा देवा नमः। नमो नमः।